எந்த சொத்தையும் இப்ப எடுத்து வழக்கை எடுத்து நீங்க மூவ் பண்ணி அடிங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. ஏன்னா மூணாம் இடத்த வழக்கு ஸ்தானத்தை புதனும் பாக்குறா, ராகும் பாக்குறா. அது இல்லாம இந்த குரு பகவான் பாருங்க, அஞ்சாம் இடத்தை உங்களுடைய பூர்வீக சொத்தை பாக்குறா. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நேரா ஏழாம் இடத்தை பாக்குறா. அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு. பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் மிதுன ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும் பாருங்க. இப்படி இவங்களை மாதிரி யாரும் அறிவா யோசிக்க முடியாது. மிதுன ராசி பிறந்துட்டாவே பாருங்க, யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியத்தை எப்படி கொண்டு போகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி மிதுனம், மிதுனம், மிதுனம். ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ. ஏன்னா உங்க ராசி மேல குரு நிக்கிறார். எப்படி உங்க ராசி மேல குரு நிக்கிறார், ஆனா வக்ரமா இருக்காரு. நிறைய பேருக்கு நான் ஓப்பனா சொல்லிடுறேன், தொழிலு வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா வக்ரமாகும் போது அங்க தடங்கள் இருக்குங்க. நான் ஓப்பனா சொல்லிடுறேங்க. குரு புதனை பாக்குறாரு, நிறைய நல்ல விஷயத்த அவர் கொடுக்க போறாரு. ஏன்னா உங்களுக்கு எல்லா கிரகமும் ஒன்பதாம் இடத்துல இருக்கு, அதனால சொல்றேன். எப்படி ஒன்பதாம் இடத்துல எல்லா கிரகமும் இருக்கிறதுனால ஒன்பதாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்தை வெற்றி ஸ்தானத்தை எல்லா கிரகமும் பாக்குறதுனால யாருக்கெல்லாம் புதனும் குரு ராகு யாருக்கெல்லாம் யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு யோகம் இருக்குது. இப்ப வெளிநாட்டுல உள்ளவங்களாம் பதவி உயர்வு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குருசுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழி குருடைய சிப்பம் குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரி சன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் நல்லா பாருங்க. பணமும் அறிவு ஞானமும் ஒண்ணு சேரப்போகுது. எப்படி பணமும் அறிவு ஞானமும் ஒண்ணு சேரக்கூடிய நாள் ஏப்ரல் மாசம் பத்தாம் தேதி வரை இந்த பலன் செம்ம ராஜ யோகத்துல இருக்குது. குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக புதன் பகவான புத்திக்காரகன பிரம்மாண்டமான பயங்கரமான ராஜயோக கிரகத்தை ராகு பகவான பார்க்கிறார். இது பன்னிரண்டு ராசிக்கும் என்ன யோகம் இருக்கு நல்லா பாத்துக்கோங்க. புதன் பகவான் அறுபத்தி ஆறு நாட்கள் லாபஸ்தான் கால சக்கரத்தின் பதினோராம் இடத்துல இருக்கார். அப்ப மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருவாரு. ஏன்னா ஒரு மனிதனுக்கு அறிவை காட்டக்கூடிய புதன், பணத்தை காட்டக்கூடிய குரு, ஒழுக்கத்தை காட்டக்கூடிய குரு, பிரம்மாண்டமான ஒரு விஷயத்தை காட்டக்கூடிய ராகு, இது எல்லாமே ஒரு யோகமா உடைய காலமா கண்டிப்பா வருது. அப்ப உங்க ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது கண்டிப்பா பார்த்துட்டு பலனுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் இந்த யோகம் பயங்கரமா வேலை செய்யும். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தான் மிதுன ராசி. எப்போதுமே சரி பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் மிதுன ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும் பாருங்க. இப்படி இவங்களை மாதிரி யாரும் அறிவா யோசிக்க முடியாது. மிதுன ராசி பிறந்துட்டாவே பாருங்க, யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியத்தை எப்படி கொண்டு போகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி மிதுனம், மிதுனம், மிதுனம். ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி மிதுன ராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். எப்படி ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி மிதுனத்துக்கு அதிகமா இருக்கு. தைரியம், தன்னம்பிக்கை, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பயங்கரமா இருக்கும். பிரம்மாண்டமா பெருசா வாழ்க்கையில சாதிக்கிற வெறி இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கு. அப்படி மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய நல்லா பாத்துக்கணும். இந்த ராசியில பிறந்தானே எத்தனை பேர் மிதுன ராசியில இருக்கீங்களோ அவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், ஏப்ரல் மாசம் பத்தாம் தேதிக்குள்ள குரு பகவானும் புதன் பகவானும் எப்படி குரு ஒன்பதாம் பார்வையாக புதனை பார்க்கிறார். புதனுடைய வீட்டுல உங்களுடைய வீட்டுல குரு பகவான் இருக்காரு. அதுவும் உங்களுடைய ராசி அதிபதியை புதன் பகவான் பார்க்கிறார். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? எல்லாருமே குரு பார்த்தா என்ன கோடி நன்மைகளை கொடுக்க போறான்னு அர்த்தம். அப்ப என்ன நன்மைன்னு உங்க என்ன நன்மை கிடைக்க போதுன்னு உங்க ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணிக்கணும். எப்படி புதனை அறிவு கிரகத்தை இந்த குரு பகவான் பார்க்கிறார், அவ்வளவுதான். அப்ப அறிவு ஞானம் எல்லாமே அள்ளி கொடுக்க அவர் ரெடியா இருக்காரு. அப்ப ஜாதகத்துல இது நடக்குமா நடக்காதா, எதுல போனா உங்களுக்கு சாதிக்கும்னா அந்த புதன் பகவான் அறிவு இருந்தாதான் பண்ண முடியும். அப்ப எல்லாருமே இந்த குரு பகவான் இந்த புதன் பகவானை பார்க்கறதுனால் அனைவருமே உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எல்லாருமே எடுத்து செக் பண்ணிக்க, எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பாருங்க. ஏன்னா இவ்வளவு நாள் புதன் ஒரு ராசியில இருந்ததே கிடையாது. எப்படி அறுபத்தி ஆறு நாட்கள் அவர் ஒரே ராசியில கும்ப ராசியில புதன் இருக்கார். குரு பகவானுடைய பார்வையில ராகு பகவானுடைய பார்வையும் இந்த குரு பகவான் பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்ப ராகு குரு ராகுவையும் புதனையும் குரு பகவான் பார்க்கிறார். அப்ப என்னென்ன யோகம் இருக்கும் ஒரு மனிதனுக்கு? பிரம்மாண்டத்தை கொடுக்கறது ராகு, அறிவை கொடுக்கறது புதன், அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய குணத்தை கொடுக்கறது குரு. ஏன்னா கண்டிப்பா நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போவீங்க, உங்களுடைய கேரக்டர் கண்டிப்பா தெரியும். கேட்டு பாருங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய உங்கள்ட்ட நிறைய இருக்கும். அவசர புத்தி உங்கள்ட்ட இருக்காது. எப்படி அவசர புத்திக்கு இருக்காது. ஏன் இந்த வீடியோ நான் உங்களுக்கு முழுசா பார்க்க சொல்றேன்? கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா குருசுக்கிரன் ஜோதி டிவியை ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ. ஏன்னா உங்க ராசி மேல குரு நிக்கிறார். எப்படி உங்க ராசி மேல குரு நிக்கிறார், ஆனா வக்ரமா இருக்காரு. நிறைய பேருக்கு நான் ஓப்பனா சொல்லிடுறேன், தொழிலு வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா வக்ரமாகும் போது அங்க தடங்கள் இருக்குங்க. நான் ஓப்பனா சொல்லிடுறேங்க. எப்படி மேல் அதிகாரி வேலை உத்தியோகத்துல கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கேசு, பிரச்சனை ஏதாச்சும் ஒரு தடங்களை கண்டிப்பா மிதுன ராசியை பொறுத்தவரை நீங்க பார்த்திருப்பீங்க, பார்த்திருக்கணும். ஒரு தடங்கள் உங்களுக்கு வந்திருக்கும். லாபமோ வருமானமோ பொருளாதாரமோ வேலை தொழிலோ உத்தியோகத்திலேயோ ஒரு சங்கடத்தை கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க. நான் ஓப்பனா சொல்றேன், யாருடைய ஜாதகத்துல குரு சரியில்லையோ நான் சொன்னதை கேட்டு பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா செவ்வாய் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவர் நேரா எட்டாம் இடத்துல போய் நின்னாரு. எட்டாம் இடத்துல நிக்க கூடாது, கடனை கொடுப்பாரு, பகை கொடுப்பார், எலும்பு பிரச்சனை கொடுப்பார், உங்க உடம்பு ஆரோக்கியத்துல காது மூக்கு தொண்டை சளி தொந்தரவு ஏதாச்சும் ஒரு தொந்தரவு கொடுப்பார், வீண் வம்பு வழக்கு கொண்டாடுவார், காசு பணத்தை கொடுத்து ஏமாத்த வைப்பார், மூத்த சகோதரர் ஒரு ஒரு பிரச்சனை கொண்டாந்து வச்சிருப்பாரு.
எப்படி தலைவலி தலபாரம், எப்படி தலைவலி தலபாரம், சகோதர ஒரு மனக்கசப்பு, இதெல்லாம் எல்லாத்துக்கும் நான் சொல்லல, தயவு செய்து நீங்க எல்லாருமே எடுத்துக்காதீங்க. இது யாருடைய ஜாதகத்துல கிரகமைப்பு சரியில்லாதவங்களாம் நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன விஷயம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் ஏதாச்சும் சொல்லுவாங்க, ஆமாங்க இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது மிதுன ராசி. இப்ப ஏன் நடக்காதுன்னு நான் சொல்றேன்னா, குரு புதனை பாக்குறாரு. எப்படி குரு புதனை பாக்குறாரு, நிறைய நல்ல விஷயத்த அவர் கொடுக்க போறாரு. ஏன்னா உங்களுக்கு எல்லா கிரகமும் ஒன்பதாம் இடத்துல இருக்கு, அதனால சொல்றேன். எப்படி ஒன்பதாம் இடத்துல எல்லா கிரகமும் இருக்கிறதுனால ஒன்பதாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்தை வெற்றி ஸ்தானத்தை எல்லா கிரகமும் பாக்குறதுனால யாருக்கெல்லாம் புதனும் குரு ராகு யாருக்கெல்லாம் யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு யோகம் இருக்குது. இப்ப வெளிநாட்டுல உள்ளவங்களாம் பதவி உயர்வு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இதுல வேலை உத்தியோகத்துல நீங்க நிறைய பேர் கேட்டு பாருங்க, வேலை உத்தியோகத்துல பதவி உயர்வு பத்து வருஷம் வேலை பையன் பதவி உயர்வு வராது. ஆனா இப்ப அதுக்கான ஒரு விஷயம் உங்களுக்கு கரை லைட்டா நகர்ந்திருக்கும் பாருங்க. ஏன் பதவி உயர்வு எப்படி கிடைக்கும், எதை வச்சு சொல்றீங்க பதவி உயர்வு? பத்தாம் இடம் பதவி உயர்வு, பத்தாம் வீட்டு அதிபதி உங்க புதன் பகவானை பாக்குறாரு. அப்ப பதவியை கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? கொடுக்கணும்ல, கொடுக்க வைக்கணும். அதுக்கான வேலையை நீங்க பார்க்கணும், பரிகாரத்தை பார்த்து நிவர்த்தி பண்ணிக்கணும். வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம், கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது. எப்படிப்பட்ட வேலையை நீங்க ஜெயிச்சிருவீங்க. இப்ப நல்ல நேரம் நெருங்கிருச்சு. எப்படி கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, வம்பு இருக்காது, வழக்கு எந்த ஒரு கோர்ட்டு கேஸா இருக்கட்டும், இப்ப உங்க இட பிரச்சனை இருக்கும், அப்பாவோட சொத்து அம்மாவோட எந்த சொத்தா இருக்கட்டும், எந்த சொத்தையும் இப்ப எடுத்து வழக்கை எடுத்து நீங்க மூவ் பண்ணி அடிங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. ஏன்னா மூணாம் இடத்த வழக்கு ஸ்தானத்தை புதனும் பாக்குறா, ராகும் பாக்குறா, அது இல்லாம இந்த குரு பகவான் பாருங்க அஞ்சாம் இடத்தை உங்களுடைய பூர்வீக சொத்தை பாக்குறா, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நேரா ஏழாம் இடத்தை பாக்குறா, அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு. ஆனா ஏதோ ஒரு வழக்குல நீங்க ஜெயிக்க போறீங்க, ஒரு பெரிய லெவலுக்கு போக போறீங்க. இது கன்ஃபார்மா நூத்துக்கு நூறு பர்சன்ட் எழுதியே வச்சுக்கோங்க. புதன்னாவே வழக்கு தாங்க. வழக்குல ஜெயிக்கணும்னா புதன் பகவானை பார்க்கணுங்க. அதை குரு பாக்குறாருங்க. அதனாலதாங்க நீங்க வழக்குல ஜெயிக்க போறீங்கிற விஷயத்தை நான் கொண்டு போறேன். இல்லைன்னா சொல்லவே மாட்டாங்க உங்களுக்கு. குருவுடைய பார்வையில புதன் இருக்காருங்க. அப்ப மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரப்போகுதுங்க. தொழில் உத்தியோகத்துல பயங்கரமா ஜெயிக்க போறீங்க, அரசாங்க வேலையில பயங்கரமா சாதிக்க போறீங்க, தனியார் நிறுவனத்துல ஒரு தலைமை பொறுப்பு போறீங்க. இது எழுதியே வச்சுக்கோங்க. வெளிநாட்டுல உள்ளவங்க வேற கண்ட்ரி விட்டே கண்டிப்பா மாறிய எத்தனை பேருக்கு விசா பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்க எடுத்து இப்ப மூவ் பண்ணி பாருங்க, அந்த விசா பிரச்சனை சரியாகும். அது இல்லாம சொந்த குடியுரிமை வெளிநாட்டு உள்ளவங்க கண்டிப்பா கிடைக்கும். மிதுன ராசியை பொறுத்தவரை நீங்க மூவ் பண்ணணும், முயற்சி பண்ணணும் இப்ப. ஏன்னா சுக்கிரன் ராகு எல்லாமே மூணாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்குது, குருவுடைய பார்வையில இருக்குது. அதனால நல்ல ஒரு மாற்றம். கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் இருக்காது. திருமண வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பீங்க. மெயின் ஐடிஐ ஃபீல்டு, கமிஷன் வியாபாரம், ஷேர் மார்க்கெட்டிங், பணம் கொடுத்து வாங்குறது பண்றது, நகரை வச்சிருக்கவங்க, கல்வி நிறுவனம் நடத்துறவங்க, வக்கீல் துறையில உள்ளவங்க, கல்வி சார்ந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. இந்த நேரம் மட்டும் பெண்களுக்கு கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவாரு. இப்ப எடுங்க லாட்ரியை, லாட்ரி எடுத்தா கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு உண்டு உண்டு. மிதுன ராசிக்கு கண்டிப்பா அடிக்குங்க. நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். புதுசா தொழில் பண்ண முடியாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயமா இருக்கும். அப் வீடு, இடம், பூமி எப்படிப்பட்ட ஒரு வழக்குலையும் போய் ஜெயிப்பீங்க. புதன் பகவான குரு பகவான் பார்க்கறதுனால சொல்றேன், அவருடைய பார்வை இருக்கலாம், நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா தேடி வருது பார்த்து.
நல்லா பாருங்க, அறிவுக்குள்ள கிரகம் புதன், ஞானத்தை காட்டக்கூடிய கிரகம் குரு. எப்படி அறிவு ஞானமும் சேர்ந்தா அவன் எப்படி பெரிய லெவலுக்கு போகணும். அப்ப நீங்க ஜாதகத்துல இந்த குருவும் புதன் நல்லா இருந்தா மட்டும் போதும், வாழ்க்கையில ஜெயிக்கிறங்கிற வரைக்கும் கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. பெண்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றி வரும். நட்சத்திர பலன் பக்கத்துல வரும் முதல் லட்சம் என்ன வரும்? மிருகசீரத்தை பாருங்க. எதுவுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் நிறைய பேர்கிட்ட இருக்கும். இதுல பிறந்துட்டாவே எப்படி அறிவான குணம், பயங்கரமா திறமையான குணம். ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவமான பிரச்சனை, வம்பு வழக்கு, தடை, தாமதம் எல்லாமே நிறைய பார்த்தது யாரும் இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க தான். இனிமே நீங்க பார்க்க மாட்டீங்க. எப்படி மிருகசீரத்தை பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. படிப்போ, கல்வியோ, வேலையோ, தொழிலோ, உத்தியோகம் எல்லாமே தடங்களை பார்த்தீங்க. நீங்க கேளுங்களேன், ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது மிருகசீரத்துல பிறந்தவங்க. இப்ப நல்லது நடக்கும் பாருங்க. இப்ப எப்படி நல்லது நடக்கும் பாருங்க, கண்டிப்பா நடக்கும். ஒரு குழப்பத்துல இருப்பீங்க, அந்த குழப்பத்துக்கு ஒரு முடிவு கிடைக்கும் பாருங்க. எடுக்கக்கூடிய முயற்சி, அதாவது படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகத்துல அரசாங்கம் யூனிஃபார்ம் டெவலப் ஆகுங்க, மருத்துவர்கள், இது நெருப்பு சார்ந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். மிருகசீரத்துல பிறந்த அனைவருக்கும் சொல்றேன், நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வேலை செய்யும் பாருங்க. அடுத்து திருவாதிரையில பிறந்தவங்க எதுவுமே பிரம்மாண்டமா பெருசா சாதிக்குங்கிற வரையும் இந்த திருவாதிரையில பிறந்தா கண்டிப்பா இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. திருவாதிரை பிறந்தவங்க எல்லாமே யோகம் மட்டும்தான், உங்களுக்கு தோல்வியே கிடையாது இப்ப. ஏன்னா குரு பாக்குறாரு, புதன் அங்க சேர்ந்தார். எப்படி உங்க நட்சத்திர அதிபதியோட சேர்ந்து ராகு நிற்கிறார், ராகு பகவான் இருக்கிறார். ராகு தான் உங்க நட்சத்திர அதிபதி, உங்க ராசி அதிபதி புதன் அங்கே போய் நிற்கிறார். அப்ப இது மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுக்க போறார். ஒரு பதவியோ அந்தஸ்தோ கௌரவமோ வேலை உத்தியோகத்திலேயோ தொழிலையோ வருமானத்திலேயோ பயங்கரமா ஒரு லெவலுக்கு போக போறார். உலகம் பேசுற அளவுக்கு உங்களை பெரிய லெவலுக்கு கொண்டு போயிடுவார். யார் திருவாதிரையில எத்தனை பேர் வந்தாலும் சரி, இதை எடுத்து பார்த்துக்குங்க. ஏன்னா திருவாதிரையில பிறந்தவங்க எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க. இனிமேதான் உங்க வாழ்க்கையில ஆட்டமே ஆரம்பம். எப்படி வெற்றிக்கான ஆட்டமே இனிமேதான் ஆரம்பம். எதை எடுத்தாலும் துணிஞ்சு அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். திருவாதிரையில பிறந்தவங்க நல்ல ஒரு மாற்றம் தேடி வரும். படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து புனர்பூசணத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சுக்கிற குணமும் தன்மையான குணமும் ஒழுக்கமான குணமும் பயங்கரமா திறமையான குணமும் உங்களுக்கு நிறைய இருக்கு. யார் புனர்பூசணத்துல பிறந்தவங்க இனிமேதான் நீங்க லைஃப்ல ஜெயிக்க போறீங்க. இப்படி இனிமேதான் வாழ்க்கையிலே ஜெயிக்க போறீங்க. எதை எடுத்தாலும் சரி புனர்பூசணத்துல பிறந்தவங்க தைரியமா இறங்குங்க, உங்க பக்கம் வெற்றியா வரும். ஏன்னா ராசியில குருவா உங்க ராசி அதிபதி, அதாவது நல்லா பாருங்க, குரு உங்க ரா நல்லா பாருங்க, உங்க நட்சத்திர அதிபதி குரு உங்க ராசி மேல இருக்காரு. அது இல்லாம புதன் பகவானும் உங்க ராசி அதிபதியை பாக்குறாருன்னா புனர்பூச நட்சத்திரம் எதுவுமே கெட்டது நடக்காது. ஏன்னா வக்ரமான குரு கொஞ்சம் ஒரு மாசம் ரெண்டு மாசம் உங்களை புழிஞ்சு எடுத்துக்கிட்டாரு. எதை எடுத்தாலும் தடங்கம், தாமதம், பிரச்சனை எல்லாமே பார்த்துட்டு நிறைய பேர் குழப்பத்துக்கு போயிட்டாங்க. புனர்பூச நட்சத்திரம் இனிமே எது வந்தாலும் பயப்படாதீங்க, நல்ல ஒரு மாற்றம் வருது. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். எடுத்த காரியம் வெற்றி. யாரு புனர்பூச நட்சத்திரம் எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வரும். இனிமே தோல்வியே கிடையாது. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. துணிஞ்சு அடிங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கையில கண்டிப்பா வெற்றி உண்டு. மெயினா பணம் சார்ந்த விஷயம், கமிஷன் வியாபாரம், ஷேர் மார்க்கெட் எல்லாமே சூப்பரா இருக்கும். யார் புனர்பூச நட்சத்திரம் சொல்றேன், நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா தேடி வருது. வரக்கூடிய குரு பகவானும் புதன் பகவானும் இந்த ராகு பகவான் இந்த மூன்று கிரகத்தால் உங்க வாழ்க்கையில் மிதுனராசி மிகப்பெரிய ஒரு வெற்றிப்படியான நேரமாகவே அமைகிறது.